அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் இன்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் அறிந்து கொள்கிறக்கூடிய தொடரில் சமீப நாட்களாக ஜக்காத் பற்றியான மிக முக்கியமான தகவல்களையும் அது குறித்த ஒரு சில விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த தலைப்பின் கீழாக நேற்றைய தினம் வரைக்கும் நாம் எதுவரை பார்த்திருந்தோம் என்றால், ஜக்காத்தை பெறுவதற்கு தகுதியானவர்களை பற்றிய விளக்கத்தில் முதல் மூன்று சாரார்களை பற்றி பார்த்திருந்தோம். வறியவர்கள் என்றால் யார், ஏழைகள் என்றால் யார், இன்னும் அந்த ஜக்காத் என்கின்ற வசூலை வசூல் செய்யக்கூடியவர்களுக்கும் அந்த ஜக்காத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து ஒரு ஊக்கத்தொகை கொடுக்க வேண்டும் என்பதை பார்த்திருந்தோம். இப்பொழுது நான்காவது நபர்களை பற்றிய ஒரு சில விவரங்களை மாத்திரம் பார்க்க இருக்கிறோம். நான்காவது நபர் யாருன்னு தெரியுமா? முதலாவது வறியவர்கள், ஏழைகள், மூன்றாவது அந்த ஜக்காத்தை வசூல் செய்யக்கூடியவர்கள், நான்காவதாக அல்லாஹ் சொல்லக்கூடியது யாரை சொல்கிறான்? உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்களுக்காக வேண்டி இந்த ஜக்காத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து எடுத்துக் கொடுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே பேசுகிறான். வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும், உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்களுக்கு ஜக்காத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து எடுத்துக் கொடுங்க என்று அல்லாஹ்வின் அல்லாஹ் தன்னுடைய தூதருக்கு இதை போன்ற வழிகாட்டுகிறான். இப்ப உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள் என்றால் யார் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உள்ளங்கள் ஈர்க்கப்படுபவர்களில் புதிதாக இஸ்லாத்திற்குள் நுழைந்தவர்கள், பெருமளவிற்கு இஸ்லாத்தை பற்றிய ஒரு புரிதல் இருக்காது, இஸ்லாத்தின் மீதான ஒரு பிடிப்பு அவர்களுக்கு இருக்காது, ஒரு உறுதி அவங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட மக்களுக்கு நாம் அதிகமாக பொருளாதாரத்தை கொடுத்தால் அவர்களினுடைய உள்ளம் இஸ்லாத்தின்பால் அதிகமாக ஈர்க்கப்படும். புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது மாற்று மதத்திலே முஸ்லீமாகவே இல்லாத ஒரு மனிதர் இருந்தாலும் அவருக்கு இந்த இஸ்லாத்தின் மீதான ஒரு சில நாட்டம் இருக்குது, அவருக்கு இஸ்லாத்தை பற்றிய ஒரு சில அபிப்பிராயம் இருக்கிறது, ஒரு பிரியம் இருக்கிறது. ஆனா அவர் முஸ்லீமா மாறிடல. சரி, இவருக்கு நம்ம பொருளாதாரத்தின் மூலமாக உதவி செய்தால் இவரினுடைய உள்ளத்தை நம்மால் வென்று கொள்ள முடியும் என்ற என்கின்ற பட்சத்தில் அவரும் இந்த உள்ளங்கள் ஈர்க்கப்படக்கூடிய அந்த பட்டியலில் வருவார்கள். உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால் ஹுனைன் போர் சம்பந்தமாக வரக்கூடிய விஷயங்கள்ல இது ஏராளமான தடவை முன்னும் பின்னுமாக வந்து கொண்டே இருக்கும். ஹுனைன் போரை பற்றி சொல்லும் பொழுது சஹாபாக்கள் சொல்லுவார்கள், ஹுனைன் போர்க்களத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் அல்லாஹ் வெற்றி அளித்தான். அங்க கிடைச்ச அந்த போர் செல்வங்கள், கனிமத்து பொருட்களை நபி அவர்கள் பெருமளவிற்காக அதிகமாக உள்ளங்கள் இரக்கமாக்கப்பட வேண்டிய நபர்களுக்கு பிரித்து கொடுத்தார்கள் என்று செய்திகள் பலவாறாக வந்து கொண்டே இருக்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா சஃப்வான் இப்னு உமையா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், இவர் அந்த டயத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கல. ஹுனைன் போர்க்களம் எப்படி நடக்குதுன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்கா வெற்றிக்காக வேண்டி செல்கிறார்கள். மிகப்பெரிய படையோடு சென்றார்கள்.
பெரிய பெருமளவுலாம் போர்லாம் நடக்கல. எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த கத்தியின்றி ரத்தமின்றி போர்ல வெற்றி பெற்றாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வெற்றி பெற்ற ஒரு போர் தான் மக்கா வெற்றி என்கின்ற ஒரு போர். ரசூல்லா போறாங்க, வெற்றி கிடைச்சிருச்சு, பெருமளவிற்கெல்லாம் எதிர்ப்பு இல்லை. மக்கா வெற்றி கிடைத்த உடனேயே கிளம்பி சென்ற போர் தான் ஹுனைன் போர்க்களம். ஹுனைன் போர்க்களத்துக்கு போகும்போது பெருமளவிற்கு இஸ்லாமியர்களும் இருந்தார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத மக்கத்து வாசிகளும் ஒரு சில பேர் அந்த ஹுனைன் போர்க்களத்தில் கலந்து கொண்டார்கள். பெரும் படையாக சென்றார்கள், மிகப்பெரிய ஒரு படை பலத்தோடு சென்றார்கள். அந்த ஹுனைன் போர்க்களம் தான் மமதை அளித்த போர் என்று சொல்வார்கள். இவ்வளவு கூட்டம் இருக்கு, நம்ம நிச்சயமா வெற்றி பெற்றோம் என்கின்ற ஒரு மமதை அளித்ததும் அந்த போர்ல தான். இவ்வளவு ஏராளமான இஸ்லாமியர்களும் சொற்பமான இஸ்லாமியர்கள் அல்லாத மக்களும் சேர்ந்து ஹுனைன் போர்க்களத்துக்கு போறாங்க. அந்த இஸ்லாத்தை ஏற்காத மக்கள்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் இவர்களினுடைய நிலைமை எப்படி, இவர்களை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் எப்படி இவர்களினுடைய உள்ளத்துல இருக்கிறது என்பதை நபி அவர்களால் ஓரளவிற்கு கணிக்க முடியும். நமக்கே தெரியும்ல, இஸ்லாத்தை வெறுப்பவரை பார்த்தா நமக்கு தெரியும், இஸ்லாத்தின் ஒரு சில நாட்டங்கள் உடையவர்களை பார்த்தாலும் நமக்கு தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் சஃப்வான் இப்னு உமையா அவர்களை பார்க்கிறார்கள். இந்த சஃப்வான் இப்னு உமையா ஆரம்பத்துல எப்படின்னா, இஸ்லாமிய மார்க்கம் என்றாலே அவருக்கு வெறுப்பிற்குரிய மார்க்கம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெருமளவிற்கு வெறுத்து வந்தார்கள். ஆனால் காலங்கள் கழிய கழிய இந்த மக்கா வெற்றியினுடைய இந்த ஒரு தினத்துல எல்லாம் பார்த்தோம்னா அவருக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு சில பிரியங்கள் நாட்டங்கள் வந்த வர தொடங்கி அந்த ஒரு நேரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை புரிந்து கொண்டு ஹுனைன் போர்க்களம் நடந்து முடிகிறது. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருட்கள்ல மிகப்பெரிய அளவிற்கு தாராளமான அளவிற்கு சஃப்வான் இப்னு உமையா அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். எந்த அளவுக்கு ரசூல் அதிகமா கொடுத்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவுல போர் செல்வம் கிடைத்தது, ஆயிரக்கணக்கில் ஒட்டகங்கள் கிடைத்தது, மிகப்பெரிய அளவுக்கு போர் செல்வங்கள் நபிகள் நாயகம் அவர்களுக்கு கிடைத்தது. ரசூல் என்ன செஞ்சாங்கன்னா சஃப்வான் இப்னு உமையா அவர்களை அழைத்தார்கள். நூறு ஒட்டகங்களை அவர்களுக்கு கொடுத்து அனுப்பி வைக்கிறார்கள். நூறு ஒட்டகங்கள் கொடுத்து அனுப்பிச்சிடுறாங்க. சஃப்வான் இப்னு உமையா போயிடுறாரு. திரும்ப கூப்பிடுறாங்க, திரும்ப அவர் வருகிறார். அவர் அந்த நேரத்தில் அவர் இஸ்லாமியராக இல்லை. இரண்டாவது முறை வருகிறார். இரண்டாவது முறை வந்தோட அப்பையும் நபி அவர்கள் நூறு ஒட்டகத்தை கொடுத்து அனுப்புகிறார்கள். இருநூறு ஒட்டகங்கள் போயிடுறார். திரும்ப ரசூலா கூப்பிட்டு அனுப்புறான். மூன்றாவது முறை வருகிறார். மூன்றாவது முறை இன்னும் நூறு ஒட்டகங்கள், மொத்தமாக முன்னூறு ஒட்டகங்கள் இஸ்லாத்தை ஏற்காத ஒரு மனிதருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கிறார்கள். இப்படி கொடுத்ததற்கு பின்பாக சஃப்வான் அவர்களே சொல்கிறார்கள், ஆரம்ப கட்டத்துல நான் முகமது அவர்களை வெறுத்து வந்தேன், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை வெறுத்து வந்தேன். அதற்கு பிறகு என்னுடைய உள்ளத்தில் ஒரு சில நாட்டங்கள் வர துவங்கியது. அதை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள். ஹுனைன் போர்க்களம் முடிந்தவுடன் எனக்கு தாராளமாக நபி அவர்கள் வழங்கினார்கள். என்னுடைய உள்ளத்தை கொள்ளையடித்தவர்களாக மாறிவிட்டார்கள். எனக்கு இப்ப உலகிலேயே நபிகள் நாயகம் அவர்களைத்தான் மிகவும் பிரியத்திற்குரியவராக நான் என்னுடைய உள்ளத்தில் வைத்திருக்கிறேன். இப்ப இவர் வந்தது பொருளாதாரத்திற்காக வேண்டி இஸ்லாத்துக்குள்ள வரல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல உள்ள ஒரு நல்ல எண்ணத்தின் அபிப்பிராயத்தில், இஸ்லாமியர்கள் என்றாலே அவர்கள் ரொம்ப கொடூரமானவர்கள், அவர்களை பார்த்தாலே அவர்கள் தீவிரவாதிகள் என்கின்ற அந்த ஒரு அந்த ஒரு விதமான எண்ணங்கள் இன்றைக்கு மக்களுக்கு மத்தியில் இருக்கிறது. நாம் இதை போன்ற ஒரு சில செயல்பாடுகளை செய்யும் பொழுது இந்த வகையான எண்ணங்களை நம்மால் மீறி வர முடியும். இஸ்லாமியர்கள் அப்படின்னாலே அவங்க கொள்ளையடிக்கிறவங்க, மக்களினுடைய பொருளாதாரத்தை எடுத்துட்டு போயிடுறவங்க, மக்களை கொலை செய்யறவங்க, மக்கள்கிட்ட இருந்து வழிப்பறி செய்யறவங்க என்பது போன்றான ஒரு சில பார்வைகள் மக்களுக்கு மத்தியில இருக்குது. இஸ்லாமியர்கள் தான் அப்படி கிடையாது, நாங்கள் மக்களுக்கு கொடுப்பதில் தான் முன்னுரிமை காட்டுவோம் என்று நம்முடைய பொருளாதாரத்திலிருந்து அவர்களுக்கு வழங்கும் பொழுது அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீதான ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களினுடைய உள்ளத்தில் இஸ்லாம் சென்று அமர்வதற்கு அது ஒரு உறுதுணையாக இருக்கும். நபி அவர்கள் இதே போன்று புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர்களையும் உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்களாக சொல்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. ரசூல் என்ன செஞ்சாங்கன்னா, புதுசா இஸ்லாத்துக்கு வந்து ஒரு நான்கு பேர், அந்த நான்கு பேருக்கு மத்தியில அந்த அன்பளிப்பை பிரித்து வழங்குகிறார்கள். வழங்கிவிட்டு சொல்கிறார்கள், இவர்கள் உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்களில் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், புதுசா இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க, அவர்களுக்காக வேண்டி இதை எடுத்து வழங்குகிறார்கள். இப்ப இந்த எல்லா செய்தியுமே ஜக்காத்தினுடைய பொருளை கொடுக்க வேண்டும் என்பதற்கான ஆதாரம் கிடையாது. ஆனா எதுக்கான ஆதாரம் தான் உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்கள் என்றால் யார் என்பதை நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு ஆதாரம். இன்னொன்னு இறுதியாக ஒரே ஒரு செய்தி, ஒரு மனிதர் வருகிறார், கிராமப்புறங்களிலிருந்து வருகிறார். வந்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்கிறார், அல்லாஹ்வினுடைய தூதரே, எனக்கு ஏராளமான ஆடுகளை நீங்கள் எனக்காக வேண்டி தாருங்கள். எந்த அளவுக்கு அவர் ஆடை கேட்கிறார்னா, இரண்டு மலைகளுக்கு நடுவே இருக்கக்கூடிய இடத்தை நிரப்புகின்ற அளவிற்கு ஆடுகளை எனக்கு நீங்க தாருங்கள் என்று சொல்லி கேட்கிறார்கள். நபி அவர்களினுடைய இறுதி காலகட்டம்லாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய செழிப்பான காலகட்டம். கைபர் போர்க்களத்திற்கு பின்பாகவே பொருளாதாரத்துல ஒரு உயர்ந்த நிலையை நபி அவர்களும் சஹாபாக்களும் அடைந்து விட்டார்கள். அந்த மனிதர் கேட்டோட ரசூலுல்லாஹினுடைய குணம் பண்பே, ஒருவர் கேட்டு வந்துட்டா இல்லைன்னே ரசூலுல்லாஹ் சொல்ல மாட்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் கேட்ட அளவிற்கு ஆடுகளை அந்த மனிதருக்கு கொடுத்து அனுப்புகிறார். இவர் என்ன செய்யறார்னா, தம்முடைய ஊருக்கு சென்று விட்டு அங்க இருக்கக்கூடிய தம்முடைய குலத்தவர்களிடத்துல, முகமதா இந்த மனிதரிடத்தில் செல்லுங்கள், அவர் சுயநலவாதி கிடையாது, அவர் மக்களுக்கு தாராளமாக வழங்குகிறார், தாராளமான மனப்பான்மை கொண்டவர், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்கின்ற ஒரு அழைப்பாளராக மாறுகிறார். இவரினுடைய உள்ளத்தை நபி அவர்கள் ஈர்த்து விட்டார்கள். இப்படி உள்ளங்கள் ஈர்க்கப்பட வேண்டியவர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ இவர்களுக்கெல்லாம் நாம் ஜக்காத்தினுடைய பொருளாதாரத்திலிருந்து எடுத்துக் கொடுப்பதை நம்முடைய மார்க்கம் வலியுறுத்துகிறது என்கின்ற தெளிவையும் நாம் பெற்றுக்கொள்வோம். இன்ஷால்லா வரக்கூடிய தினங்களில் அடுத்தடுத்த ஒரு சில விளக்கங்களை இன்ஷால்லா காண்போம். வாஹிர் தக்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.